புட்லூர் அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள ஒரு பிரசித்தி பெற்ற ஆலயமாகும். இந்த கோவில் கர்ப்பிணி பெண்களுக்கு சிறப்பு அருள் வழங்கும் தாயாக வணங்கப்படுகிறது. அம்மன் இயற்கையாக உருவான ஒரு புற்றில் கர்ப்பிணி பெண்ணின் வடிவில் இருப்பது இக்கோவிலின் முக்கிய சிறப்பாகும். ஒரு புராணக் கதையின்படி சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவி மனித வடிவில் பயணம் செய்தபோது பார்வதி தேவி தாகம் காரணமாக ஓய்வு எடுத்தார். சிவபெருமான் தண்ணீர் தேட சென்றபோது பார்வதி தேவி புற்றாக மாறினார். இதனைத் தொடர்ந்து அந்த இடம் புட்லூர் என அழைக்கப்பட்டது. மற்றொரு கதையின்படி பொன்மேனி என்ற விவசாயி மகிஷுரன் என்ற பணக்காரரிடம் கடன் வாங்கி அதை திருப்பி செலுத்த முடியாமல் இருந்தார். மகிஷுரன் பொன்மேனியை ஒரு இரவில் பூங்காவனம் எனும் காட்டை உழைத்து பயிரிடக்கூடிய நிலமாக மாற்றச் சொன்னார். பொன்மேனி அங்காள பரமேஸ்வரி அம்மனை வேண்டி உழைத்தபோது அம்மன் மற்றும் சிவபெருமான் ஒரு தம்பதியாக தோன்றி பின்னர் மறைந்தனர். அந்த இடத்தில் ரத்தம் தோன்ற ஒரு புற்று உருவாகி அம்மன் அங்கு நிரந்தரமாக இருப்பதாக நம்பப்படுகிறது. கோவிலின் மூலவர் பூங்காவனத்து அம்மன் என அழைக்கப்படுகிறார். அம்மன் கர்ப்பிணி பெண்ணின் வடிவில் வாயை திறந்து படுத்திருக்கும் நிலையில் காணப்படுகிறார். சாதாரணமாக அம்மன் கோவில்களில் சிங்கம் வாகனமாக இருப்பது வழக்கம். ஆனால் இக்கோவிலில் நந்தி வாகனமாக இருப்பது ஒரு விசேஷம். கோவிலின் வெளிப்புற பிராகாரத்தில் வேப்ப மரம், கருமாரி அம்மன், விநாயகர், நாகதேவர்கள் போன்ற சன்னதிகள் உள்ளன. இந்த வேப்ப மரத்தில் பெண்கள் தங்கள் புடவையின் ஒரு துண்டை கட்டி குழந்தை பாக்கியம் மற்றும் திருமண தடைகள் நீங்க வேண்டி பிரார்த்தனை செய்கிறார்கள். பெண்கள் கோவிலுக்கு வரும்போது ஐந்து எலுமிச்சை பழங்களை கொண்டு வருகிறார்கள். அவற்றில் ஒன்று தங்கள் தலையில் சுற்றி தீய கண் நீங்க வேண்டி பயன்படுத்தப்படுகிறது. மூன்று பழங்கள் கோவில் உள்ள திரிசூலத்தில் குத்தப்படுகின்றன. மேலும் ஒன்று நந்தியின் முன்னிலையில் வைக்கப்படுகிறது. இந்த வழிபாட்டு முறைகள் தீய சக்திகளை நீக்குவதற்கும் குழந்தை பாக்கியம் பெறுவதற்கும் உதவுகின்றன. அம்மனை வேண்டி பெண்கள் தங்கள் புடவையின் ஒரு பகுதியை அம்மன் பாதத்தில் வைக்கிறார்கள். பழம் புடவையில் உருண்டு விழுந்தால் அவர்களின் வேண்டுதல் நிறைவேறும் என்று நம்பப்படுகிறது. இந்த கோவிலில் சிவராத்திரி, மாசி மகம், ஆடி மாத வெள்ளிக்கிழமைகள், அமாவாசை போன்ற நாட்களில் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. இந்த நாட்களில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு வந்து அம்மனை வழிபடுகின்றனர்.